தோனி வந்துட்டு இந்த வருடம் கேப்டன்சியை ரிசைன் பண்ணிட்டாரு. அந்த மாதிரி நினச்சி ஏமாந்து வந்துடாதீங்க. அது ஆக்சன் மேடம் அவர் தான் களத்தில் கேப்டன் ஆக்ஷன் பண்ணுறார் என்றும் நம்ம டேவிட் மில்லர் வந்துட்டு பேசியிருக்காருங்க. மேலும் தோனியோட கேப்டன்சி குறித்து ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்திருக்காரு என்றே சொல்லலாம். ஜிடிசிஎஸ்கே மேட்ச்சில் அறுபத்தி மூணு ரன் வித்தியாசத்தில் பிரதானமாக வின் பண்ணாங்க என்றே சொல்லலாம். சிஎஸ்கே பாயிண்ட் டேபிளில் உச்சம் தொட்டிருக்காங்க. நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா மூணு கிட்ட போயிருச்சு. டெஃபினட்டாக அவங்க பிளே ஆஃபை உறுதி பண்ணிட்டாங்க. ஏன்னா பேட்டிங் பவர் அந்த லெவலில் இருக்கிறது என்று எல்லோருக்குமே தெரியும். பத்ரனா வந்த பிறகு பவுலிங்கும் பார்த்தீங்கன்னா பக்கா மாஸில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மேலும் வந்துட்டு சிவம் துபேவிடம் நம்ம abd devilliers devilliers வந்துட்டு மன்னிப்பு கேட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிவம் துபே நான் விளையாடும் போது ஆர்சிபி டீமில் விளையாண்டாரு. அப்போ அவருக்கு ஃபுட் ஒர்க்கு கிடையாது, ஒரு கிளி மாதிரி இருந்தார். என்னடா ஏன்டா இவனை போய் எடுத்திருக்கீங்க, அவர் ஆக்ஷன்லேருந்து ரிலீஸ் பண்ண சொன்னதே, அதாவது அந்த டீம்லேருந்து ரிலீஸ் பண்ண சொன்னதே டிவிலியர்ஸ் தானாமா, இவெல்லாம் ஒரு பிளேயரே இல்லை. ஃபுட் ஒர்க்னா அந்த காலை அட்ஜஸ்ட் பண்ணுறதுங்க, இந்த இறங்கி பாலுக்கு ஏற்றவாறு அட்ஜஸ்ட் பண்ணி விளையாடுறது, ஓகேவா. அவன் தான் தெளிவான பேட்ஸ்மேன். உங்களுக்கு இன்னும் உதாரணம் கொடுக்க போனால் நம்ம விராட் கோலியை எடுத்துக்கலாம். ஃபுட் ஒர்க் கிங் மேக்கர் என்றே சொல்லாங்க. ஆனால் சிவம் துபேவுக்கு அந்த ஃபுட் ஒர்க்கே வராது, சும்மா சுற்றுவார்னு வைங்களேன் காட்டுத்தனமா. இந்த மைனஸ் இவங்கிட்ட இருக்கு, இவன் பிளேயரே கிடையாதுன்னு டிவிலியர்ஸ் தான் ஆர்சிபி டீம்லேருந்து வெளியே அனுப்பியிருக்காரு. ஆனால் அப்படி ஒரு கிளியை சிஎஸ்கே டீம் வந்ததுக்கப்புறம் தோனி புலியாக மாற்றிருக்காரு. அப்போ வந்துட்டு ஒரு குரு நினச்சா ஸ்டூடெண்ட்டை எப்படி வேணாலும் மாற்ற முடியும். அப்போ நான் தான் என்கிட்ட தான் ஒரு மிகப்பெரிய தவறு இருந்திருக்கு. அவனோட திறமையை வந்துட்டு நான் சரியாக கணிக்க தவறிட்டேன். அவருக்கு அவனுக்கு என்ன வரும், சிக்ஸர் அடிக்கிற எபிலிட்டி இருக்குது, அவன்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னு நான் சர்ச் பண்ணது நான் தான் மிகப்பெரிய லெவலில் முட்டாளாக இருந்திருக்கேன். எனக்கு ஒரு சரியான குரு எபிலிட்டி கிடையாது. ஆனால் தோனி வந்துட்டு அந்த கிளியையும் புலியாக மாற்றிருக்காருன்னா உண்மையிலேயே ரியல் குரு வந்துட்டு அவர் தான். மேலும் டிவிலியர்ஸ்க்கு வந்துட்டு ஒரு பையன் இருக்காருங்க. அவன் மே அவனுக்கு கிரிக்கெட்டில் மிகப்பெரிய ஆர்வம் இருக்குது. ஆனால் அவனுக்கு ஒரு வழிகாட்டலாக ஒரு சரியான தந்தையாக என்னால் இருக்க முடியாது. ஏன்னா சிவம் துபே திறமையே கணிக்க முடியாமல் அவனை நான் கிளின்னு நினச்சேன். தோனி வந்துட்டு அவனை புலியாக மாற்றிருக்காரு. என்னோட பையனை வந்துட்டு ஒரு கிரிக்கெட் ட்ரைனராக தோனி வழி நடத்த வேண்டும் என்று. மேலும் அதாவது சிவம் துபே திறமையை நான் தவறாக கால்குலேட் பண்ணிட்டேன், அவரிடம் வந்துட்டு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்றும் நம்ம டிவிலியர்ஸ் வந்துட்டு பேசியிருக்காருங்க. ஒரு ஸ்டூடெண்டோட திறமையை வளர்ப்பது அந்த ஸ்டூடெண்ட் கிடையாது, அவனை வழி நடத்துகிற ஆசிரியர் தான் என்றும் அதை தோனி மூலம் நான் புரிஞ்சுக்கிட்டேன் என நம்ம டிவிலியர்ஸ் பேசினார் பாருங்க. நூற்றில் ஒரு வார்த்தையை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காரு என்றே சொல்லாங்க. ஃபைனலாக டேவிட் மில்லர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, நேற்று டேவிட் மில்லர் விக்கெட் எடுத்தார் இல்லையா, யாரை வச்சு எடுத்தார் நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும், தேஷ்பாண்டே வச்சு எடுத்தார். ரங்கராஜ் பாண்டே தம்பி தேஷ்பாண்டே வச்சு எடுத்தாருங்க. தோனியோட கேப்டன்சி ஒரு சூதாட்டம் என்றே சொல்லலாம். அதாவது இவர் மென்ஷன் பண்ணியிருக்காருங்க டேவிட் மில்லர், நீங்கள் தவறாக புரிஞ்சிடக்கூடாது, ஆசை காட்டி அங்கே அடிக்க வச்சு விக்கெட் எடுத்துருவாரு. இப்போ எந்த ஒரு பேட்ஸ்மேனுமே அடிக்க ஆரம்பிச்சாதாங்க விக்கெட் விழுகும். அவங்க தடவி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா வேற மாதிரி தான் அது போகும். அதனால அடிக்க வைப்பார் தோனி. டேவிட் மில்லரோட ட்ரேட்மார்க் என்ன, அந்த மிட் விக்கெட் திசையில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சிக்ஸரை வீசுவாருங்க. அப்போ லட்டு மாதிரி ஒரு பவுலரை கொண்டு வரணும். அதுதான் தேஷ்பாண்டே கொண்டு வந்தார். அதுதான் ரன்னை வாரி வழங்கும் வள்ளலாச்சு. மேலும் என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணார்னா, நீங்கள் ஆன் the கிரவுண்டில் இருந்திருந்தீங்கன்னா தெரியுங்க, ஆஃப் சைடில் எந்த ஒரு ஃபீல்டரையுமே நிப்பாட்டலைங்க. அதாவது டேவிட் மில்லர் அவுட் ஆன ஓவரில் லெக் சைட்லேயே எல்லா ஃபீல்டரையும் வந்துட்டு நிப்பாட்டியிருந்தார். ஓகேவா? அதே மாதிரி தேஷ்பாண்டேவுக்கு என்ன சிக்னல் கொடுத்துருந்தாருன்னா, நீ லெக் சைடே போடு, ஓகேவா, அவன் ஆஃப் சைடு அடிச்சுட்டு போனாலும் பரவாயில்ல, அங்கே தான் தோனியோட அந்த சூதாட்டம் கேப்டன்சி இருக்குங்க. சூதாட்டம்னா ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் தான். நம்ம லாட்ரியில் அப்படியா விழுந்துருமா இப்படியா விழுந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே விழுந்துருவோம். உள்ளே விழுந்துட்டா அவ்வளோதான், சோழியை சுத்தம் பண்ணி விட்டுருவாங்கன்னு வைங்களேன். அந்த மாதிரி தான், அதாவது அந்த ஸ்ட்ராட்டஜி தான் ஃபாலோ பண்ணுவார். ஆஃப் சைடு எந்த ஒரு ஃபீல்டருமே இல்லை, லெக் சைடில் வந்துட்டு ஃபீல்டரை நிப்பாட்டுறாரு. அண்டு தேஷ்பாண்டே வந்துட்டு லட்டு பவுலர், அவரை பார்த்தாலே வந்துட்டு அடிக்கன்னு தாங்க தோணும். இந்த மாதிரி எப்படி சின்ன மீனை போட்டு பெரிய மீனை இழுத்துருக்காரு பார்த்தீங்களா? இதுதான் தோனியோட கேப்டன்சி. லெக் சைடில் அழகாக தூக்கி போ போட்டார் தேஷ்பாண்டே. தோனி நினச்ச மாதிரியே இவர் லெக்கில் சுத்த நம்ம ரஹானே டைவ் அடித்து கேட்ச் பிடிக்க, இந்த மாதிரி தான் ஆசை காட்டி மோசம் பண்ணக்கூடிய கேப்டன் வந்துட்டு தோனி தான். இந்த மாதிரி ஒரு கேப்டன் ஸ்ட்ராட்டஜி வந்துட்டு எந்த ஒரு கேப்டன் கிட்டையும் நான் பார்த்தது கிடையாது. அந்த ரீசனால் மட்டுமே பதினேழு சீசனாக ஒரு அணிக்கு வெற்றி கேப்டனாக தொடர்கிறார் என்றும் இன்னும் தொடர்கிறார் என்றும் நம்ம டேவிட் மில்லர் பேசியிருக்காரு. நான் போன வருஷம் பார்த்ததை விட இந்த வருஷம்தான் தோனியோட கேப்டன்சி ரொம்ப உக்கிரமாக ரொம்ப ஆக்ஷனாக இருக்கிறது என்றும் நம்ம டேவிட் மில்லர் ஃபைனலாக பேசியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.